சூரிய நமஸ்காரம் பார்க்க போகிறோம். இதில் எட்டு போஸ்டர் சில இடத்துல செய்வாங்க, சில இடத்துல பத்து செய்வாங்க, சில இடத்துல பன்னெண்டு செய்வாங்க. நம்ம பன்னெண்டு போஸ்டர் செய்ய போகிறோம். அதாவது பன்னெண்டு நிலைகள். ஓகேங்களா? ஒவ்வொரு நிலைகளுக்கும் மந்திரம் வேறு இருக்குது. இப்போ காலில் சுடு தண்ணி விட்டுன்னு ஓடிக்கின்னு இருக்கிறீங்க, எங்கே மந்திரத்தை வேறு சேர்த்து சொல்லி செய்ய போகிறோம். அதனால் போஸ்டர் மட்டும் நான் வந்து ஒன் டூ த்ரீ சொல்லிக்கினே செய்கிறேன். அதை அதை மட்டும் மனசில் நிறுத்தி செய்யுங்க. ஓகேவா? சரி, இப்போது ஒன்றும் இல்லை. அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா? நீங்களும் உங்கள் குடும்பமும் ஆரோக்கியமாக வளமாக வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி வணங்குகிறேன். நம்ம இந்த ஒரு ஒரு வீடியோவும் நானும் எங்கள் சிஷியரும் ரொம்ப சிரமப்பட்டு தான் உங்களுக்கு வீடியோ போட்டுருக்குறோம். அதனால வேண்டி இந்த வீடியோவுக்கு நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து எங்களுக்கு உதவுமாறு அன்புடன் வேண்டி சூரிய நமஸ்காரம் பார்க்க போகிறோம். இதில் எட்டு போஸ்டர் சில இடத்துல செய்வாங்க, சில இடத்துல பத்து செய்வாங்க, சில இடத்துல பன்னெண்டு செய்வாங்க. நம்ம பன்னெண்டு போஸ்டர் செய்ய போகிறோம். அதாவது பன்னெண்டு நிலைகள். ஓகேங்களா? ஒவ்வொரு நிலைகளுக்கும் மந்திரம் வேறு இருக்குது. இப்போ காலில் சுடு தண்ணி விட்டுன்னு ஓடிக்கின்னு இருக்கிறீங்க, எங்கே மந்திரத்தை வேறு சேர்த்து சொல்லி செய்ய போகிறோம். அதனால் போஸ்டர் மட்டும் நான் வந்து ஒன் டூ த்ரீ சொல்லிக்கினே செய்கிறேன். அதை அதை மட்டும் மனசில் நிறுத்தி செய்யுங்க. ஓகேவா? சரி, இப்போது ஒன்றும் இல்லை. கீழே குனியும் போது மூச்சை வெளியிடணும். பேசிக் ரூல். பாடி லிஃப்ட் ஆகிறனா மூச்சை இழுக்கணும். ஓகேவா? நான் ஒன்று சொல்லிக்கின்னு மூச்சு இழுக்கணும் விடணும், அதே சொல்லிக்கின்னு போஸ்டர் செய்யும்போது எனக்கு டயர்டு வந்துடும். ஸோ அதனால் இன்னொரு இடம் சொல்கிற புரிஞ்சுங்க. குனிறேன்னா அது மூச்சை விடுறேன்னு அர்த்தம். லிஃப்ட் ஆகிறனா மூச்சை இழுக்கிறேன்னு அர்த்தம். இப்போ நம்பர் மட்டும் சொல்கிறேன். நம்பர் ஒன், ஃபஸ்ட்டு நிலைகள் கும்பிடுறோம். ஓகேவா? கும்பிடுறது முதல் நிலை. அப்புறம் கை மேலே தூக்குறோம், அப்புறம் கீழே இறக்குறோம். நம்பர் டூ. ஓகேவா? இப்போ நம்பர் த்ரீ, வலது கால் பின்னாடி போகணும். Number three. அப்புறம் நம்பர் ஃபோர், சாய்வு மேசை மாதிரி உடம்பு இருக்கணும். Number four. Number five, அப்படியே வஜ்ராசனத்தில் உட்கார்ந்து கை முன்னாடி நீட்டணும். Number five. Number six என்ன பண்ணணும்? கவிழ்ந்து படுக்கணும்.
தாடை தரையில் வைக்கணும். அப்புறம் இடுப்பு தூக்கணும். தாடை மட்டும்தான் இருக்கணும், இடுப்பு தூக்கணும். மார்பு வயிறு தரையில் படக்கூடாது. இது ஆறு. அப்புறம் இது ஏழு புஜங்காசனம். அப்புறம் ட்ரையாங்கிள் மாதிரி மவுண்டைன் மாதிரி செய்யணும். இது எட்டு. மறுபடியும் வஜ்ராசனத்தில் உட்கார்ந்து கை தள்ளணும். இது ஒம்பது. அப்புறம் பத்து. நம்பர் த்ரீல வலது கால் நீட்டணும் இல்லையா? வலது கால் மடக்கணும், இடது கால் நீட்டணும். இப்போது நம்பர் டென்னில் இடது கால் முன்னாடி வச்சுட்டு வலது கால் பின்னாடி நீட்டணும். ஓகேவா? அப்புறம் நம்பர் லெவன் மறுபடியும் குனியணும். நம்பர் டூவில் வரும், நம்பர் லெவனில் வரும். அப்புறம் நம்பர் டுவெல் நமஸ்காரம். இதில் ஒரு விளக்கம் சொல்கிற பாருங்க. இந்த கால் நீட்டும் பொழுது இந்த கட்டை விரல் நல்லா மடிச்சிட்டு லைக் the stick, இப்படி பெண்டெல்லாம் பண்ணக்கூடாது, நல்லா ஸ்டிக்கு மாதிரி இருக்கணும். அப்புறம் அதே மாதிரி இந்த கால் நீட்டுறீங்க இல்லையா, நம்பர் பத்தில் அதுலேயும் லைக் the stick, இந்த இப்படி இப்படி தொங்க விடுறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. டோஸ் கால் விரல் மடித்து நல்லா லைக் the stick அப்படி பண்ணணும். சரியா? சரி, இப்போ இந்த சூரிய நமஸ்காரம் எனக்கு யோகாவே தெரியாது சார், ஆரம்ப காலம் நீங்கள் செய்யாதீங்க, எங்கேயாவது சுளுக்கு பிடிச்சிக்கோ. கொஞ்ச நாளைக்கு நம்ம சேனலில் நம்ம போடுற யோகாலாம் பார்த்து செய்யுங்க. செஞ்சுட்டு அதுக்கப்புறமா உங்கள் உடம்பு வந்து இந்த சூரிய நமஸ்காரத்துக்கு பன்னெண்டு நிலைகளுக்கும் ஒத்துழைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா தான் சூரிய நமஸ்காரம் செய்யணும். ஆரம்ப காலத்தில் செய்யாதீர்கள். ஓகேவா? ஏற்கனவே யோகா செஞ்சிட்ருக்கிறவங்க இந்த சூரிய நமஸ்காரம் செய்து தினமும் ஒரு மூன்று சைக்கிளாக செய்து பயனடையுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.